Hi friends, welcome to JK Kuttyma channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எங்க அக்காவோட தாலி பெருக்கு ஃபங்க்ஷனை பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா எண்டு வரைக்கும் பாருங்க.
அப்படியே
துண்டு போடு, துண்டு போடு, ஏய், துண்டு போடு.
பத்தி ஒண்ணு பத்தி இருக்கு பாரு, பத்தி எடுத்தாந்து.
தம்பி உட்கார சொல்லுங்க.
இதோ இல்ல, இதெல்லாம் கோத்துக்கிட்டு போடும் போதுதான் உட்கார. ஃபர்ஸ்ட் பொம்பளைங்க கோத்துக்கிட்டு.
நீங்க வைங்களா?
சாதா கயிறு வைங்க. பாப்பா, ஒரு கயிறு ஒண்ணு அவுத்து போட்டுருக்க பாரு, குத்து விளக்குல இருக்கு பாரு.
அது போடுறதுக்கு.
அதை எடுத்தாந்து.
தீனி எங்க வச்சிருக்கு?
குலதெய்வம் கோயில்.
தீனி எங்க?
அது அப்புறமா செஞ்சுக்கலாம்.
அல்ல, இங்க எடுத்து வைக்கிறதுக்கு.
அவங்கள ஒரு ஆள் வைக்க சொல்லுங்க.
அம்மா, நீ வாம்மா, வச்சுருமா.
ஐயப்பம்மா, வாங்க. எங்க நீதாங்க?
அம்மா வந்து.
என் மருமகனும் வரமாட்டாளுங்க. பாத்து. அது நான்.
வராத என்ன பண்றது? மல்லு கட்ட போனா அவங்க ஊருக்கே போக மாட்டேங்குது அதிகமா. இந்த மருத்துவர் தான்.
போவாத மருமகன் தேவலாம்.
அவங்க வந்து என்ன போக சொல்றது, இல்லைன்னா அவன் போயிட்டு சொல்றது.
கன்னத்துல ஒரு ஒரு பட்டு வச்சு.
ஓடிட்டு போங்கடா. ஏக்கா, நான் 10 நிமிஷம் தான்க்கா இருக்கு.
போடுங்க, போடுங்க.
இது 5 நிமிஷம் இதாகணும்.
ஃபாஸ்டா வருதா?
அம்மா, புரியலங்கிறது கிட்டங்க எல்லாம் பெருமாட்ட ஒண்ணு ஒண்ணு சொல்லணும் நான். அதை செய்யறதா?
மோனிக்கு நீங்க தானே போட்ட.
அக்கா செய்யுது, அது மாதிரி எடு.
போடு. அது.
அது புரியல.
அப்புறம் அதே இல்லையா?
அக்கா. கண்ணு புரியல உங்களுக்கு.
கண்ணாடி எடுத்துருங்க.
அது உடம்பு முடியல.
யாரு அவங்களா? அதான் லீவு கொடுக்கல அதுக்கு. இல்லைன்னா நேரம் வந்திருக்குமே. எப்பவுமே அதுதான் நல்லா இருக்குங்க. அதுதான் என் பெரிய மாமா கோச்சுக்கிட்டாங்க. அரவிந்துக்கு எல்லாத்துக்கும் நைனா இருந்துச்சு, எனக்கு எதுக்குமே வரல. வரட்டும், அது ஊரை பக்கம் வந்து சேரட்டும்.
வந்துட்டா பார்க்க போறாங்க.
எல்லாத்துக்கும்.
வச்சுக்க அப்படியே. அது போட்டாச்சு.
நகை அவ்வளோ அவ்வளோ பெருசு வச்சிருக்கோம், அது அவுத்துருங்க. நமக்கு நகைலாம் ஒண்ணுமே இல்ல. பாத்துமா, விளக்கு.
மாமியா பெரிய மாமியா மேல கோவத்தை வச்சிருந்து பல்ல போட்டு.
வாங்கிக்க பெரியமாட்டா.
இப்படி மாட்டு.
ம், மாட்டு. கரெக்டா இருக்கு.
பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை விடு.
ஒண்ணே ஒண்ணு தாலி நேரா இருக்கா இல்லையா?
தாலி நேரம் இல்ல, அதுதான். அதனால ஒண்ணும் இல்லை.
அம்சமா தான் இருக்கு.
ஆமா, அம்சமா தான் இருக்கு. இப்பதான் நாக்கே கரும்புமணி நாங்களாம் வர செயின்ல போட்டிருக்கோம். நான் என் சின்ன மருமகளாம்.
இதெல்லாம் குறைச்சிக்குவோம்.
அதுதான் இப்ப நாக்கே நாங்களாம் பாரு செயின்ல போட்டிருக்கோம்.
ஆமா, இந்த அம்மா அம்மா கல்யாணக்காரம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அம்மாக்கு வாமா.
யாருக்கு?
இந்த அம்மாக்கு.
உட்காரதுக்கு.
வாங்க, வாங்க.
சைஸுங்க வச்சு விடுக்கா.
அங்க போய் தான்.
உங்க பெரிய மாமியை வச்சுட்டு அடுத்தது ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுத்துரு.
அடுத்தது அப்ப வயித்துல இருக்கிறது ஆம்பளை பிள்ளை தானே?
ஆம்பளை பிள்ளை தான்.
கோயிலே சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்கோமா அப்புறம் என்ன?
நாங்க சரி, ஸ்மைல் ப்ளீஸ். அழகா இருக்கு.
காலைல கிட்ட போட்டு போறோம், பொட்டு வச்சா போக மாட்டேன்னா தெரியும், புரியலையே.
பேசாதீங்க, இருக்கட்டும். விசேஷக்காரமா.
வீடியோ எடுக்கலையா சரணு?
அண்ணி
இந்த வச்சிருக்கானே. இதோ வைக்கணும். இந்த கேமரா எடுங்க, வீடியோ கேமரா கவர் பண்ணுங்க.
அக்கா இந்தாங்க.
என்ன கவர் பண்ணுங்க.
எதை கவர்
எடுத்து கொடுங்க. இல்லையா, எங்க எடுக்கல.
மோனி எங்க?
இந்த வச்சுட்டு போறவங்களுக்கு.
பாப்பா
இந்த ரூம்ல போயிட்டா.
எங்க? இல்லையே, ரூமுக்கு போலையா? கூப்பிடுப்பா.
அவங்களுக்கு கொடுங்க.
இங்க வா. ஓ, வீடியோ எடுக்கலையா நீ?
எதையோ கொடுத்தாதான்.
நைனா திட்ட போறாங்க ஒண்ணு.
நான் எப்படா
நாலு பேர் நீங்க நாலு பேர் உங்க வீட்டு ஃபேமிலி.
லேட்டா போயிட்டாருங்க.
போங்க, நீங்க
எல்லாரும் வைங்க வைங்க.
மோனிகா கொடுங்க.
எனக்கு ரெண்டு வேணும்.
அந்த உன் மகளுக்கு ஒண்ணு.
எனக்கு ஒண்ணு கொடுங்க. இருக்காது எல்லாம் எங்க
அவ பொண்ணுக்கு ஒண்ணு வாங்கிக்கலாம்.
மத்தியானம் போய் சாப்பிட கூப்பிட்டுக்கோ. இப்ப காலை சாப்பிட.
மேல போய் சாப்பாடு வாங்க போய்.
இந்த, இந்த. நீ வைக்கணுமா? சரி, அவ வைக்கணுமா?
இந்த அதுகெல்லாம் வாங்க, வாங்க, ரியானா வாங்க.
ரூம்ல சேரலையேப்பா. மாநில எனக்கு அதை சதீஷ் முருகானந்தத்துல எடுத்துட்டு போ, போ, போ.
இந்த பூ போடுமா? இந்த பூ போடு. கொஞ்சம் அள்ளி போடு.
அப்பட்ட கூப்பிடு.
நல்லா வைங்க.
ஆ, இரு வரேன்.
நல்லா அமுக்கி வைங்க. ம்.
நான் எப்போ வச்சேன்னு.
வாங்க. எப்போ எவ்வளோ நேரம்?
எடுங்க.
பேசாத, பேசாத, பேசாத.
நல்லா அள்ளி போடுங்க நிறைய.
இல்ல இல்ல, போய் சாப்பிடு வா, போ. நான் சாப்பிடுறேன்.
நல்லா சத்தம் போட்டு பாடுங்க.
இந்த பையங்கடி.
எங்க வைக்க?
இந்த பிள்ளைய குங்குமம் வச்சு.
கொண்டு வர சொல்லு.